மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சோழி பிரசனம் மூலமாக பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது நீங்கள் நினச்சதெல்லாம் வந்து தொட்டது தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதாவது வந்து நீங்கள் நார்மலாகவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். ஸோ வந்து இந்த காமெடி ஆக்டர்ஸ்ங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது ஒரு உதவின்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்காரர்கள்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா அந்த உதவியை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கக்கூடியவர்கள். அதாவது தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்னு சொல்லுவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வந்து தனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கடன் மேலே கடன் ஆயிடுச்சு, யாராவது கால் பண்ணால் கூட ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது, எந்த கடன்காரன் நமக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு போன மாதம்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நினச்சதோட அதிகமாக, அதாவது அவங்களுடைய எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழிலில் வந்து அதிக லாபம், அதாவது ரெட்டிப்பாக இல்லை ட்ரிபிளாக கூட வந்து அவங்களுக்கு லாபம் கிடச்சி இந்த மாதம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கடனெல்லாம் அடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு வந்து தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி கையே ஓஞ்சு போயிருக்கும், அந்த அளவுக்கு வந்து கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து அடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்காக வந்து வெளியூர் பயணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டுக்கு வந்து விசா கிடைக்கல, நம்ம வந்து என்ன பண்ணலாம், இல்லை வேலை எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சி ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான தீர்வு வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.